Hi hello friends, என்னுடைய பூஜை நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நாளே நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டஸ்டிங்லாம் பண்ணி வச்சுட்டேன். காலையில் எழுந்ததுமே வீடு பெருக்கி விட்டுட்டு வீடு தொடச்சிட்டு வாசலையும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தண்ணி தெளித்து நல்லா வந்து கோலம் போட்டு விட்டாச்சு. உருளியும் வந்து ரெடி பண்ணிட்டேன். நிலைவாசல் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்கணும், அதை வந்து மறந்துட்டேன் வீடியோ எடுக்க. அதுக்கப்புறம் வந்து பூவெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பூஜை மடம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தப்படுத்திடணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு முறையாவது பூஜை மடத்தை வந்து சுத்தப்படுத்துறது ரொம்பவே நல்லது. நம்ம எப்படியோ அதே மாதிரி தான் நம்மளுடைய பூஜை அறையும். நம்ம எப்படி நம்மளை சுத்தமாக வச்சுக்கிறோமோ அது மாதிரி கண்டிப்பாக பூஜை அறையும் நம்ம ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். படங்களை துடைக்கிறது, அதுக்கப்புறம் காய்ந்த பூக்கள் இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கிறது, ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் நான் பூஜை வேலைகள் செய்யும் பொழுது பூஜை மடம் துடைக்கிறது, இந்த படங்கள் துடைக்கிறது அப்படின்னா ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. சின்ன சின்ன வேலைகளை பழக்கி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பூஜை மடம், பூஜை படங்கள்லாம் நம்ம துடைக்கிற தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கல்லுப்பு, பச்சை கற்பூரம் இது மூணும் சேர்த்து துடைச்சிங்கன்னா தெய்வீகமாக இருக்கும். பூஞ்சானும் வந்து பிடிக்காது, நல்லா நறுமணமாகவும் இருக்கும் பச்சை கற்பூரம் ஆட் பண்ணுறதுனால. அதுக்கப்புறம் பூஜை பாத்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேய்ச்சி எடுத்துட்டேன். பித்தளை பாத்திரங்கள் நான் வந்து பார்த்திங்கன்னா பீத்தாம்பரி யூஸ் பண்ணி தான் வந்து தேய்ப்பேன். சில்வருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூபேரி அப்படின்னு ஒரு லிக்விட் இருக்குது, அதை வச்சு தேய்ச்சேன் அப்படின்னா நல்லாவே பளிச்சுன்னு ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இங்கே கொஞ்சம் சால்ட் வாட்டர் தான், அதனால் சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் எப்போவுமே எங்கள் அம்மாவும் இதை தான் பண்ணுவாங்க. ஆர்ஓ வாட்டர் இல்லைன்னா can water. இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை பாத்திரங்கள் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா எடுத்து தொடச்சிட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கலாம். யூஸ்வலாக மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுது நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்ப்போம். அந்த மாதிரி சேர்க்காம நீங்கள் பன்னீர் சேர்த்து வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சரிபாக அளவு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் சந்தனமும் நிறைய பேர் வைப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கொஞ்சமாக வந்து சந்தனம், பச்சை கற்பூரமும் நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜவ்வாதும் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா வாசனை பொருட்களுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுறதுக்கு ரொம்பவே உகந்தது தான். அதனால் இது அதுன்னு இல்லாமல் நீங்கள் விருப்பப்பட்ட எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லது. நான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், சந்தனத்தூள், பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் பன்னீர் இது எல்லாமே வந்து சேர்த்துக்கிறேன்.
இதே பன்னீர் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தெளித்து சேர்த்துட்டு வீடு முழுக்கவும் நம்ம வந்து தெளித்து விடலாம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், வெள்ளிக்கிழமைகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கலச சொம்பு குலதெய்வத்துக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை பற்றி டீட்டெயிலாக வேணும்னா கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ நிறைய யூடியூப் வீடியோஸில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் தான் பண்ணுறாங்க. பட் நம்ம நம்பிக்கையாக வைக்கிறது ரொம்பவே நல்லது. இதில் எல்லாமே கலந்துட்டு பூச்சி பொருட்களுக்கு நான் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைக்க ஆரம்பித்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டு தேய்க்க வேண்டியதே இல்லை. வாரத்துக்கு ஒரு முறை நம்ம அந்த லிக்விட் போட்டு தேய்ச்சோம் அப்படின்னாலே புதுசு மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் கவனம் இல்லாமல் அந்த விரல் வந்து யூஸ் பண்ணிட்டேன். ஆனால் அந்த விரல் வந்து யூஸ் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம காமாட்சி அம்மன் விளக்குக்கு இது மாதிரி திருவாச்சிக்கு கண்டிப்பாக நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கணும். அதில் வந்து தேவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நெத்தியில் வந்து குங்குமம் வைக்கிறதுக்காக நான் மஞ்சள் வந்து வச்சுட்டேன். உள்ளே நம்ம எண்ணெய் ஊற்றுவோம் இல்லையா, அந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து நான் எப்போவுமே வைப்பேன். நம்ம குடும்பத்தில் வந்து நம்ம சாமி கும்பிட்றோம் அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாது. நமக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமா மாமியார் வீட்டில் என்ன முறையில் வந்து எல்லாம் பண்ணுவாங்களோ அதை நம்ம பண்ணலாம். அதை நீங்கள் தொடர்ந்து வந்து பண்ணிங்க அப்படின்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக இருக்கும். அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, இல்லை யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் வருது, அதை பார்த்தெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு சில விஷயங்கள் தான் எல்லாருக்குமே ஒத்து போகும். பூஜை பண்ணுறது அப்படின்றது நம்ம மனசுக்கு நிறைவான ஒரு விஷயம். நம்ம ஃபாலோ பண்ணுறத நமக்கு தெரிஞ்சதை பண்ணோன்னா தான் அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு மேலே விக்கிரகங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம வாரத்தில் ஒரு முறை அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தினமுமே நெய்வேத்தியம் வச்சு வணங்கணும். கண்டிப்பாக இதை நம்ம ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா தான் நம்ம விக்கிரகங்கள் வச்சு வணங்கணுமே. இல்லைனா இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்மறையான பலனை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச ஒரு பிரசாதம் காலையில் எழுந்ததும் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றணும் அப்படின்றது ரொம்ப நல்லது. எப்பொழுதுமே விளக்கை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொண்டு போய் பூஜை மடத்தில் வந்து வைக்கக்கூடாது. அதுக்கு ஒரு தட்டு வச்சு பச்சரிசி மஞ்சள் இதெல்லாம் கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். அதனால தான் நான் வந்து இந்த டிப்ஸ்லாம் வந்து சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். விளக்கை வந்து அப்படியே வைக்காமல் அரிசி மஞ்சள் சேர்த்து நான் வைக்கிறது ரொம்ப நல்லது. அது வச்சு முடிச்சுட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையை ரெடி பண்ணிட்டேன். இப்போது நம்ம நிலைவாசலில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் நம்ம வந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றணும். வெளியிலேருந்து மகாலட்சுமியை உள்ளே கொண்டு வராங்கன்னு சொல்லுவாங்க, அதுதான் அது. அதே மாதிரி நம்ம தீபாராதனை காட்டும் பொழுதும் வெளியிலேருந்து தான் உள்ளே வரணும். இதுதான் வந்து சரியான முறை நம்ம வந்து வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு.
அதே மாதிரி கையை வச்சு திரியை வந்து சரி பண்ணி விடுறது அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. அதுக்குன்னு இப்போ நிறைய நாட்டு மருந்து கடைகள், பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய கடையில் திரி தூண்டி அப்படின்னு இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை வந்து காட்டுறேன். அது வச்சு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா விளக்கில் இருக்கக்கூடிய திரியை வந்து சரி பண்ணுறதுக்கு பயன்படுத்தணும். இப்போ நான் வந்து விளக்கெலாம் ஏற்றிட்டு சாம்பிராணியும் போட்டு விட்டாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெண்கடுகு, சாம்பிராணி இதெல்லாம் வந்து போடலாம். நல்ல ஒரு பாசிட்டிவான ஃபீல் வந்து நமக்கு கொடுக்கும். ஏதாவது நெகட்டிவ் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அது கண்டிப்பாக வந்து அது எடுத்து விட்டுரும். நான் சொன்ன மாதிரி வெளியிலேருந்து தீபாராதனை காட்டிட்டு உள்ளே வந்து வந்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இந்த வாசனையான பூக்களை பூஜை அறையை வந்து அலங்காரம் பண்ணுங்கள். சாமி நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டுட்டு அபிஷேகம் பண்ண பாலை கீழே இருக்கக்கூடிய செடிகளுக்கு வந்து ஊற்றி விட்டுட்டேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். ஏதாவது நீங்கள் பூஜை பொருட்களை வந்து காஞ்சது எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா செடிகளுக்கு தான் கொண்டு போய் போடணும். நம்ம வந்து கால் படுற இடத்துலலாம் வந்து அதை போடக்கூடாது. ஆஃபீல் எக்ஸாமும் முடிஞ்சிருச்சா பசங்க வந்து பார்த்திங்கன்னா சரி எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. lunch date மாதிரி வெளில போகலாம் அப்படின்ட்டு கிளம்பியிருந்தோம். அன்றைக்கி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான்வெஜ்ஜை நினைக்காதீங்க, பூஜை பண்ணிவிட்டு நம்ம வந்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நான்வெஜ் சாப்பிட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வீடு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை பண்ணணும். சரி பசங்க வந்து கேட்டுட்டு இருந்ததுனால நான் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்சனல் ஒர்க்கும் இருந்தது, அதனால தான் வந்து போயிருந்தோம். நல்ல ஒரு நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்டை வந்து பார்த்துருந்தேன். சரி அங்கே போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஹோட்டல் வந்து ரீச் ஆயாச்சு. பெரியவ எப்போவுமே ரொம்பவே ஷை டைப். இதுக்கு முன்னாடி வீடியோஸில் கூட பார்த்துருப்பீங்க. வீடியோவில் வந்து அந்தளவுக்கு அவள் வர விரும்ப மாட்டாள். நானும் அவளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. சின்ன வந்து அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் தான். என்ன மாதிரி அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் தான். ஃபர்ஸ்ட் டைம் இந்த ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம். ஆம்பியன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது, ஃபுட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய குவான்டிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக 2 பேரே சாப்பிட்லாம் போல், அந்தளவுக்கு வந்து இருந்தது. கொஞ்சம் வீடியோலாம் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன ஆர்டர் பண்ணணும்னு பார்க்கலாம். எங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான தந்தூரி. பசங்க 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸும் ஃப்ரைட் ரைஸ் கேட்டிருந்தாங்க. நான் வந்து இப்போது சிக்கன் பிரியாணி அது மாதிரி வந்து வாங்குறதில்ல. ப்ளெயின் பிரியாணி வாங்கிட்டு அதுக்கு ஒரு சிக்கன் 65 அந்த மாதிரி ஏதாவது வந்து வாங்கிக்கிறது. ஏன்னா பிரியாணியில் இருக்கக்கூடிய பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடவும் பிடிக்கல. இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். டெசர்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச குலோப்ஜாம் வித் வெண்ணிலா ஸ்கூப் வந்து சொல்லியிருந்தேன். அப்புறம் பசங்களுக்கு வந்து ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம். அவங்க 2 பேரும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்கும். அது நம்மளால் முடியும் பொழுது நம்ம பண்ணி பார்க்குறது அது ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னு நான் நினைப்பேன். இது பண்ணக்கூடாது அதை பண்ண ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வைக்கிறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்க கூட ரொம்பவே ஜோவியலாக இருக்க தான் நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுவேன்.
ஏன்னா அந்த ஒரு ஃப்ரெண்ட்லி மூவ் இருந்ததுனா தான் ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பேரண்டிங்கை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ரவுண்ட்லாம் போயிட்டு ஒரு பிரியாணி வந்து சாப்பிட முடியல, அதை பார்சல் வாங்கியிருந்தோம். சரி, அது நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து சாப்பிட்டோம். இதுவும் ஒரு நல்லா ஜாலியாக இருந்தது. எனக்கு இந்த மாதிரி ட்ராவல்லாம் பண்ணும்பொழுது நம்மளே வந்து சமைச்சு சாப்பிட்றது, இந்த கேம்ப்லாம் வந்து பண்ணுவாங்களே அது மாதிரிலாம் பண்ண ரொம்ப பிடிக்கும். உங்களுக்குலாம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அப்புறம் சின்ன பர்ச்சேஸும் வந்து பண்ணிட்டு வந்தாச்சு. ஏன்னா நம்ம போனோன்னா ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வரணும் இல்லையா, அதனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா வர வழியில் மண் பாத்திரங்கள்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. சரி, ரொம்ப நாளாகவே ஒரு சில ஐட்டம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். தஞ்சாவூரில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெகுலராக அங்கே மண் பாத்திரங்கள் அங்கே தான் வாங்குவேன். அந்த பக்கம் கிராஸ் பண்ணும்போதே நல்ல ஒரு அட்ராக்ஷனாக இருந்தது. சரி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 2024க்கு ஃபஸ்ட்டு கிஃப்டாக இந்த பிக்கி பேங்க் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு 2 பேருக்கும் வாங்கி கொடுத்துருந்தோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சேவிங்லாம் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் எனக்கு பழக்கமும் இல்லை. எங்கள் தங்கச்சி ரொம்பவே நல்லா சேவ் பண்ணுவாள். சரி இவங்க வந்து பண்ணுறாங்களே அப்படின்ட்டு அதை என்கரேஜ் பண்ணலாம் அப்படின்னு வாங்கி கொடுத்துருந்தேன். நானும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு எனக்கும் ஒன்று வந்து வாங்கியிருக்கேன். அப்புறம் ஒரு சில ஐட்டங்கள்லாம் வாங்கியிருக்கேன், என்னென்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வைக்கிறதுக்காக ஒரு அகல் வந்து வாங்கியிருக்கேன், மூடியோடு வரும். இந்த மாடல் ஆல்ரெடி என்கிட்ட இருந்தது, இருந்தாலும் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் வந்து வாங்கியாச்சு. இதை பக்குவமாக கொண்டு வரதே ஒரு பெரிய வேலையாக இருந்தது. அப்புறம் அந்த ஊதுவத்தி வைக்கக்கூடிய ஸ்டாண்டு இதுதான் இதுக்கு மேலே வந்து வரும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம சாம்பிராணி இல்லைன்னா விளக்கு அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா பானை, அதுக்கு ஒரு மூடியோட ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. 80 ருபீஸ் தான் வந்து சொன்னாங்களே, அதனால் சரி வாங்கலாம் அப்படின்ட்டு 2 வந்து வாங்கியிருந்தேன். இது நம்ம தயிர்லாம் வந்து பார்த்திங்கன்னா உரம் ஊற்றி வைக்கிறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். சமைச்சதுக்கு அப்புறமாவும் ஏதாவது வந்து மாற்றி வைக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே, நல்ல ஒரு சர்விங் பவுல் மாதிரி, அதனால் இது வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் ஒரு கல்ச்சட்டி சின்ன சைஸில் வந்து வாங்கியிருந்தேன். என்கிட்ட ரொம்ப பெருசாக இருக்குது, சரி சின்னதாக இது பார்க்க அழகாக இருக்கே அப்படின்ட்டு அதுவும் ஒன்று வாங்கியிருந்தோம். இந்த உண்டியல் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொதுவாக நான் பசங்க அவங்க எல்லாமே போடுறதுக்காக வாங்கியிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.